நாம் சொன்னதை சொல்வதை மட்டும் செய்யும் ஏஐ டெக்னாலஜி கம்பெனிகள் ஏன் ஓவர் வேல்யூவேஷனுக்கு போய் கரெக்ஷன் ஆகுது? முழு விவரம் வீடியோ பாருங்கள். டிஸ்க்ளைமர். வணக்கம் நண்பர்களே, அன்பு நெஞ்சங்களே. ஏஐ இப்போது நாம் பார்க்க போவது ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நமக்கு பங்கு சந்தையில் ஓவர் வேல்யூவேஷன் தாக்கத்தை ஏன் ஏற்படுத்தியது என்பது பற்றி தான். இப்போ ஓவர் வேல்யூவேஷன் என்று சொல்பவர்கள் எத்தகைய வகையை சேர்ந்தவர்கள்? முன்னாடி இதை பற்றி உயர்த்தி பேசியவர்கள், ஓவராக உயர்வதற்கு வழிவகையில் விளம்பரம் செய்தவர்கள் யார் என்பதை நாம் சிறிது சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது இதை பற்றி விவரம் நாம் முழுசாக தெரிந்து கொண்டால் எதிர்காலத்தில் எத்தகைய கம்பெனி செக்டார்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்தாலும் காய்ந்த மாடு கம்பளை போல் விழுகிற மாதிரி விழாமல் பங்கு சந்தை நியதி கம்பெனிகளின் ஆராய்ந்த அடிப்படையில் நாம் இன்வெஸ்ட் பண்ணோம். இதை பற்றி விவரம் நாம் முழுசாக தெரிந்து கொண்டால் எதிர்காலத்தில் எத்தகைய கம்பெனி செக்டார் என கூறி வந்தாலும் அவைகளை நாம், அதாவது இன்வெஸ்டார்கள் குறிப்பாக குறிப்பறிந்து செயல்படும் சந்தையில் பழைய பண முதலைகள் எப்போதும் ஆப்ஷன் இன்ட்ரா ட்ரேடிங்கில் பெரிய வலைவிரித்து விட்டில் பூச்சியாக சிறு முதலீட்டாளர்கள் போய் நஷ்டமடைகிறார்கள். ஓகே, இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். அதாவது மனிதன் புதுசாக ஏதும் வந்தால் அதை கவனம் செலுத்துவதும் வாங்குவதும் வாங்கி உபயோகிப்பதும் அன்றாட வேலையாக, எந்த விலையாக இருந்தாலும் அதை நாம் விலை கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் இந்த லிஸ்டில் சேராமல் தனியாக சிந்தித்து இப்படி வாங்குபவர்கள் மத்தியில் தனது பொருட்களையும் உங்களுக்கு வழங்கி திடீரென்று செல்வம் கொழித்தவர்கள் ஆகி ஆகிவிடுகிறார்கள். இப்பொழுது ஆர்டிஃபிஷியல் கம்ப்யூட்டரும் அந்த வகையில் வந்துவிட்டன. ஆகவே பங்கு சந்தையில் இருக்கும் நாமும் சொல்லிட்டா போதும், விளம்பரம் வந்துட்டா போதும், கம்பெனி மார்க்கெட்டில் லிஸ்டிங் ஆகிட்டா போதுமா, கண்ணா பின்னா என்று விலை ஏறினாலும் நாம் வாங்க விலை கொடுத்து அதை வாங்கி வைத்திருக்கிறோம். அந்த வகையில் கம்பெனியின் ஷேர் விலை உச்சாணியில் கொண்டு நிறுத்தி விட்டீங்க நீங்கள். இது இரண்டாவது காரணம். இரு நீங்கள் என்றால் அது நாம் எல்லோருமே தான். இப்போது லாஸ்ட்டில் ஏறிய விலையெல்லாம் கரெக்ஷனில் வந்து இருக்குங்கிறாங்க. இதை மட்டும் இப்போ அதிக கவனத்துக்கு கொண்டு வராங்க. இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த விஷயத்தை முன்னாடி கரடி கத்தா இதே மீடியாவும் டிஸ்க்ளைமரும் போட்டு காட்டி காட்டு கத்தா ஒவ்வொரு தடவையும் கத்தியும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு தான் சொல்லி வந்தது தான் கடைசியில் மிச்சம். வாழ்க்கை தான் நமக்கு போராட்டம் என்றால் பங்கு சந்தையில் நாம் தான் போராட்டத்தை இழுத்து போட்டுக்கொள்கிறோம். ஆகவே சமுதாயத்தில் சண்டாளிகள் இருக்கிறார்கள் என்றால், நீரில் முதலைகள் என்றால், பங்கு சந்தையில் ஆப்ஷன் செல்லர்களும் இருக்கிறார்கள். நம்மளை மிகவும் அதிக சோதனைக்கு உள்ளாக்குகிறார்கள். ஆகவே இவர்களை தோற்கடிப்பது என்பது இயலாது. அரசாங்கம் அதற்கு துணை போகின்றன. ஆகவே திறனறிந்து P E, book value, E P S, earning per share, price action, current price, not to do speculative for a future price in particular, but calculate only value of the company.
அல்டிமேட்லி என்னவென்றால், கடவுள் நடத்தும் கம்பெனியானாலும் லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் கம்பெனியானாலும் அடுத்த ஒரு பேச்சை கேட்காமலும் கம்பெனியின் எதிர்காலம் ஏஐ என்றால் எல்லாவற்றையும் செய்து விடாது என்ற நினைப்பிலும் எல்லோரும் சொல்வது போல் தங்க ஊசி தான் கம்பெனி. ஆனால் அது மிகவும் ஷார்ப்பு, கண்ணை குத்த வாய்ப்பு, குத்தினால் புண்ணு இருப்பதும் தெரியாது, ரத்தம் கொட்டு கொட்டு என்று கொட்டும்போது தான் தெரியும். ஏஐ சொல்வதை மட்டும் செல்லும் செய்யும், சொல்லாததை செய்யாத. ஏன்னா ஏஐ வந்துடுச்சு, பின்னாடியே குவாண்டம் என்ற சிஸ்டம் வந்து கலக்குது. ஏஐ இப்போ குவாண்டம் சிஸ்டம் உள்ளே போயிடுச்சு. இதுக்கு அடுத்து இதே போல் கம்பெனியின் ஒரே நிலை அறிந்து சீராக செயல்பட வேண்டும். பேராசை மயக்கம் தரும் மசக்கையில் மறக்காமல் என்றும் நிலைத்திருக்கும் பேசிக் வரையறையை மனதில் கொண்டு இன்வெஸ்டர்கள் ஸ்டாக் இன்வெஸ்டார் ஃபேன்சி என்றதை விட்டுவிட்டு ஸ்டாக் இன்வெஸ்டார் பெனிஃபிட்டிங் என்பதை சிந்திக்க வேண்டும். உதாரணம், ஏஐ பேஸ்டு ஸ்டாக்ஸ் என்று சொல்லாமல் எந்த அளவுக்கு ஏஐ உபயோகித்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு உபயோகித்து, அதாவது சப்பார்டினே சப்பார்டினேட்டாக நமக்கு செயல்புரியும் கம்பெனியில் நாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். ஏனென்றால் ஏஐ மற்றும் குவாண்டம் எதுவாக இருந்தாலும் அவைகள் நாம் சொல்வதை மட்டும் ரிப்பீட் செய்வதாகவே இருக்கிறது. அப்படி ஏதேனும் மாற்று வழிகளை ஏஐ உணர்ந்தால் நம்மிடம் கேட்டுவிட்டு தான் பிறகு ஆர்டர் போட்டால் தான் செய்யும். ஆகவே குவாண்டம் அதோடு நம்ம சின்னராசு அடாவடி இருக்கும் வரை ஓவர் வால்யூவேஷன் கம்பெனிகளை குறைத்து கொள்வதும் தவிர்ப்பதும் நமக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். அடாவடியாக உடனே எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் கம்பெனிகளில் ஓவர் வேல்யூவேஷனில் வாங்குவது முதல் தவறு என்பதை நாம் உணர வேண்டும். இதுவரை வீடியோ பார்த்தவர்களுக்கு நன்றி. இதில் உள்ள குறை நிறைகளை குறிப்பிடுங்கள். இதை தொடர்ச்சியாக தயாரித்து வெளியிடலாம். மற்ற அடுத்த இதில் மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.